அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் இருபது முதல் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முறிவு பிரிவு தவிர்த்து அதிர்ஷ்டமும் தன லாபமும் பெரும் காலம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை, அந்த தலைப்பை சொல்கிறேன். முறிவு பிரிவு தவிர்த்து அதிர்ஷ்டமும் தன லாபமும் பெரும் காலம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், முறிவு பிரிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் சிக்கிக்க கூடாது, அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்கும். இல்லாட்டி தேவையில்லாத மன உளைச்சல், குடும்பத்தில் பிரச்சனை, முறிவு பிரிவு வந்தால் சிக்கல் தான். ஜாக்கிரதை. ஏன்னா இரண்டாம் இடம் வலுக்குது. இரண்டாம் இடத்தில் ராகு கேது இருப்பது வரக்கூடிய ஆள், அந்த பார்ட்னர் முறிவு பிரிவுன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபடி நீங்கள் பேசிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு நாலு ஒன்பது கூடைய அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். அவர் பூர்வ பாக்கியாதிபதியாக இருந்தாலும் அவரே பாதகாதிபதியாக இருக்கிறதால நீங்கள் உயர்ந்த பெரிய நோக்கம், உங்களுக்கு புகழ் மரியாதை, நீங்கள் ஒரு அப்பாட்டக்கர் ஆகணும்னு முயற்சி பண்ணுறப்ப மற்றவங்க உங்களை அந்த அளவுக்கு மதிக்க மாட்டாங்க. ஏன்னா என்னை பற்றி கவலைப்படல, அவனை பற்றியே கவலைப்பட்டுட்ருக்கான், அவளை பற்றியே கவலைப்பட்டுட்ருக்காங்கிற மாதிரி வரும். அது பாதகத்தை ஏற்படுத்தும். ஒன் பூர்வ பாக்கியம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. பெரிய அளவுக்கு சிக்கல் வராது, முறிவு பிரிவு வராது. இல்லாட்டி மெடிடேட் பண்ணலன்னா பாதகத்தை அனுபவிக்கிற மாதிரி நீங்கள் உங்களை ஒண்டி கவனிச்சுட்டு உங்கள் புகழ் மரியாதை அதற்கொண்டி ஓடுனீங்கன்னா கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க முறிவு பிரிவு தான், இவன் இஷ்டத்துக்கு இவன் இதை ஒண்டி பார்க்குறான், நம்மளை கவனிக்கலைங்கிற மாதிரி ஆகும். ஜாக்கிரதை. அண்டு இரண்டுல சனி பகவான் பாதச்சனியாக இருப்பது நெகட்டிவ். ராகு கேது சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை. அதனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். முறிவு பிரிவு சிக்கல்கள் வராதபடி பண்ணிட்டாதான். பட் அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்கும்ன்றிருக்கேன். ஏன்னா இந்த ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் வலுக்கிறார்கள். ஒன்பதுக்குரியவன் உச்சம், ஐந்துக்குரியவனும் நீச்ச பங்கமாயிரான். கிட்டத்தட்ட அவரும் உச்ச பலனை கொடுக்குற மாதிரி. அதனால நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அதிர்ஷ்டமும் தன லாபமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இரண்டு பதினொன்று கூடிய அந்த குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். அது கொஞ்சம் அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இருந்தாலும் அவர் வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறது அண்டு எட்டாம் இடத்தை பார்க்கறது, இது அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பங்குகள் வழியாக ஒரு திருப்தி, தன லாபங்கள் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா இரண்டு பதினொன்று கூடையவனாக போய் கூட்டாளிகள் வழியானால் நல்ல, ஏன்னா முறிவு பிரிவு வராமல் இருந்துட்டாலே அவங்க வழியாக கிடைச்சிரும். எல்லாத்தையும் அர்த்தாஷ்டம குருவும் இந்த ராகு கேதுவும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு மன உளைச்சல், முறிவு, பிரிவை ஏற்படுத்திடுவார். அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும்னு இருக்கேன். ஏன்னா ஐந்துக்குரியவன் கிட்டத்தட்ட உச்ச பலனும் கொடுக்குற மாதிரி இருக்கார், நீச்ச பங்கமாயி. ஒன்பதுக்குரியவனும் பக்காவாக இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக என்னதான் போராட்டம், பிரச்சனைகள், ஒரு பாதகங்கள் இதெல்லாம் வந்தாலும் இறுதி வெற்றி இருக்கும். கடைசியாக ஜெயிச்சிருவீங்க. ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகும். பட் மேஜர் கோள்கள் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, அதுதான் கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கோள்கள் வலிமையா இருக்கிறதால அதிர்ஷ்டமும் தன லாபமும் கண்டிப்பாக கிடைக்கும். கவலையப்பட வேண்டாம். ஏன்னா பதினோராம் இடத்ததிபதி பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக நல்ல வளர்ச்சியை கொடுத்து நல்ல சுப செலவுகளையும் கொடுப்பார். ஒரு திருப்தி சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி அண்ட் பங்குதாரர்கள் வழியாகவும் நன்மைகள் கிடைக்கிற மாதிரி. ஏன்னா ஏழாம் இடத்ததிபதியான சூரியன் மூணாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். உங்களை விட பெரியவங்க, மூத்தவங்க, வலிமை படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள், பெரிய பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், இவங்கெல்லாம் வந்து உங்க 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 கூட சேர்ந்து கூட முயற்சிக்கிற மாதிரி, நீங்களும் அவங்க கூட இணைந்து செயல்படுற மாதிரிலாம் இருக்கும். பட் ரெண்டுல அவ்வளவு கோள்கள் இருக்கிறது. சனி பகவானும் அப்படி ஒரு உங்க பேச்சில் அறியாமை வெளிப்படுற மாதிரி, ராகு இருக்கிறது து வெடுக்கு துடுக்குன்னு பேசுகிற மாதிரிலாம் பண்ணிடுவார். கவனம் தேவை. இருந்தாலும் இந்த சுக்கிரன் புதன் வலுக்கிறதால இந்த இந்த ராகுவும் சனியும் எந்த அளவுக்கு பேச்சில், தனத்தில், குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்களோ அதை சமாளிக்கிற அளவுக்கு சுக்கிரனும் புதனும் நன்மையை செய்வார்கள். அதனால தான் அதிர்ஷ்டமும் தன லாபமும் கண்டிப்பாக கிடைக்குங்கிற. பெருசாக நீங்கள் பயப்பட வேணாம். இரண்டாம் இடத்துல அந்த கோள்கள் இருக்க தனமும் கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானம்ங்கிறது உங்களுக்கு அந்த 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 லாபஸ்தானத்தில் யார் இருக்கான்னா உங்களுக்கு ஆறாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய சந்திரன் அந்த இடத்துல இருக்கார். இருந்தாலும் சந்திரன் மாறிக்கொண்டிருப்பதால பெருசாக லாபத்தை பற்றி யோசிக்காதீங்க.
பெரிய அளவுக்கு நன்மை நடந்தால் போதும், ஓரளவு தனம் கிடைச்சா போதும் அப்படின்னு நீங்கள் வேலை பார்த்தாலே கிடைக்கும் பெருசாக. ஏன்னா சந்திரன் மனசுக்காரகன். அதை எதிர்பார்த்துட்டு செஞ்சீங்கன்னா அது பொதுவிலேயே சொல்லுவாங்க, பேராசை பெருநஷ்டம். அதாவது ஒரு காரியம், இப்போ மாம்பழம் வேணும் அப்படின்னா மாங்கண்ணை நடுறீங்க அப்படின்னா மாங்கண்ணை வளர்க்குறதுல தான் கவனம் செலுத்தணும் ஒழிய மாம்பழத்தை நினச்சிட்டு செய்யக்கூடாதும்பாங்க. ஏன்னா நீங்கள் ஒழுங்காக ஒழுங்காக அதுக்கு உரம் போட்டு தண்ணி இட்டு அதை ப ப்ராப்பராக பராமரித்து ஆட்டோமேட்டிக்காக மாம்பழம் நிறைய கிடைக்கும், நீடித்து கிடைக்கும். நம்ம அந்த இதில் ஒண்டி கவனம் செலுத்தணும், லாபத்தை பற்றி நினைக்க வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக தன லாபம் பெரும் காலம்ட்ட நிச்சயம் தன லாபம் வரும். ஏன்னா இரண்டாம் இடம் வலுப்பதால பெரிய அளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு இருக்கும். அண்டு குரு பகவானும் நாலாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமாரு, அர்த்தாஷ்டம குருவாக இருப்பது சுமாருனாலும் உங்க வித்தை திறமை வெளிப்படும். அதன் மூலம் உங்க வேலை வாய்ப்பு, தொழில், அந்தஸ்து, மரியாதை உயர்வது நடக்கும். பெரிய அளவுக்கு பங்குகள், மறைமுக வருவாய் இதெல்லாமும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஐந்தாம் இடம் போகிறது மிகவும் சிறப்புங்க. லாஸ்ட் அஞ்சு நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ அந்த தன லாபங்கள்ங்கிறது அபரிமிதமாக வரும். ஏன்னா இரண்டு ஐந்து கூடயுமா ஐந்தாம் இடத்துல போய் சூப்பராக அந்த லாபஸ்தானத்தை பார்க்குறப்ப உங்கள் லக்னம் ராசியையும் அவர் பார்ப்பார். எக்ஸலண்ட்டாக இருக்கும். பெரிய அளவுக்கு கூட்டாளிகள் வழியாக பெரிய லாபம், நன்மை. நீங்களே உங்களுக்கு அப்படி ஒரு உங்களையே உங்களுக்கு பிடிக்கும். நீ எல்லாரும் மதிப்பார்கள் உங்களை. அந்த அளவுக்கு உங்களுக்கு பேரு புகழ் கிடைக்கும். பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அந்த ராகு கேது இடப்பெயர்ச்சி ஆகி லக்னத்திலேயே ராகு ஏழுல கேது, அதுவும் சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்துறதால மெடிடேஷன் கம்பல்சரி. ரெண்டு எட்டில் இருக்கிறப்பையும் முறிவு பிரிவு வரும், அதை தவிர்க்கணும்னு இருக்கேன். இப்போ ஏழில் சனி ப ஏழில் கேது வர்றப்ப சனி பகவான் போல வேலை செய்யக்கூடிய ராகு லக்னத்திலேயே இருக்கிறப்ப அதுவும் சர்ப்பதோஷம். மற்றவங்களை பற்றி ஆராய்ச்சி, குழப்பங்கள், சிக்கல், அவங்கள பற்றி ரொம்ப யோசிச்சிங்கன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். தவறுதலாக முடிவு பண்ணுவீங்க. அது வந்து ஆராய்ச்சி குணங்கிறது பைத்தியம் தான் பிடிக்க வைக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஞானி போல், இல்லாட்டி ஞான கிறுக்கனா பிஹேவ் பண்ண வைக்கணும்லாம் சொன்னேன்ல. கேது உங்கள் லக்னம் ராசியை பார்க்குறப்ப மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி ஞான கிறுக்கன் போல் வேலை பார்த்தீங்கன்னா பம்பு. பெரிய அளவுக்கு உங்களுக்கு சொத்துக்கள் வழியாக, நிலையான சொத்துக்கள் வழியாக பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம், அதோட மதிப்பு உயர்வது, அதில் பங்குகள் கிடைப்பதுன்னு எக்ஸலண்ட்டாக நடக்குங்க. முறிவு பிரிவு வராதபடி கவனமாக இருந்துக்கணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும். ஏழரை சனியில் பொருளாதார ரீதியாக, குடும்பம் ரீதியாக நீங்கள் எப்படிலாம் காஷனாக நடந்துக்கணும், எப்படிலாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவர் கற்றுக் கொடுப்பார். இது மாதிரிலாம் நடந்த பிரச்சனை இப்படி அதெல்லாம் கற்றுக் கொடுப்பார். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க.
ஒரு சமநிலையில் மைண்டு செயல்படும். அதிர்ஷ்டமும் தன லாபமும் கண்டிப்பாக வரும். பெருசாக யோசிக்காதீங்க. ஏழரை இருக்குது, ஏன்னா சனி சரியில்லை, ராகு கேது சரியில்லை, அண்டு குருவும் சரியில்லை இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும். அதனால் இருக்கும், ஃபீலாக இருக்கும். ஆனால் ஐந்து ஒன்பது நல்லா இருக்குது. மேஜர் கோள்கள் சரியில்லைனாலும் அதிர்ஷ்டம் லாபம் கிடைத்தே தீரும். அவன் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் வாடு வாய் நாவடக்கம் வேண்டும். முயற்சி, கூட்டு முயற்சி வேண்டும். ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி போய் மூணில் உச்சமாகிறப்ப மற்றவங்களோட, ஏன்னா மற்றவங்க வெயிட்டு பார்ட்டியாக வருவாங்க, அவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கங்க. தன லாபத்தை கண்டிப்பாக அடையலாம். இதே மெடிடேட் பண்ணலன்னா கேது கெடுத்து விட்டுருவார், முறிவு பிரிவை ஏற்படுத்துவார். ஞான கிறுக்கன் போல பிஹேவ் பண்ணுவீங்க. சூழலை சரியாக புரிஞ்சிக்காம தேவையற்ற ஆராய்ச்சிகள் பயந்து ப ஆராய்ச்சி பண்ணி பயந்து ஒரு ஒரு பீதியாகி பைத்தியம் போல் பிஹேவ் பண்ணுற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.